அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு இந்த மே மாதம் முக்கிய கிரகமான குரு பகவான் பெயர்ச்சியாகிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குரு எழுத போகும் தலைவிதி இதுதாங்க. அந்த வகையில குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த மே மாதம் கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களும் இந்த மாத ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. சித்திரை பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து சுக்கிரனால் நன்மைகள் ஏராளமாக உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதுவே சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியில் குரு பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு மாறி ஜென்ம ராசியை தனது சுப பார்வையினால் பலப்படுத்துகிறாருங்க. இந்த சுப பலத்தின் காரணமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. இதன் காரணமாக கன்னிராசினியர்களுக்கு இந்த மே மாதம் முழுவதுமே வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருப்பதால் பணத்தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்தாலும் அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வீண் செலவுகள் கட்டுக்கடங்கியே இருக்குங்க. குறிப்பா மீன ராசியில் ராகு நிலை கொண்டிருப்பதால மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியமானதா அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல ஜென்ம ராசியில் கேது நிலை கொண்டிருப்பதால மனம் ஆன்மீகத்தில் தீவிரமாக ஈடுபடுங்க. தீர்த்த தல யாத்திரை ஒன்றிற்கும் செல்ல சாத்தியக்கூறுகள் ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்குது. குருபலத்தினால் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அஷ்டம ராசியில் சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தினால உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் மற்றும் சரும பாதிப்புகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. உறவினர்களிடையே சுமூகமான உறவு நிலவக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த மே மாதம் அமைய இருக்குது. அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த மே மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மே மாதம் அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால அலுவலக சூழ்நிலை திருப்திகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் ஆகியோர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. தற்போது உங்களுக்கு நடைபெற்றும் தசாபுக்திகள் சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா காரணமே இல்லாமல் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த மே மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் அமைந்திருக்கிறது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டுமில்லாம இந்த காலகட்டங்கள்ல உத்தியோக ரீதியான பல முன்னேற்றங்கள், இடமாற்றம், பதவிகள்ல அல்லது பொறுப்புகள்ல நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட இருக்குது. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மாதமா தான் இந்த மே மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தக துறையினருக்கு முதல் இரண்டு வாரங்களை விட மூன்று மற்றும் நான்காவது வாரங்கள்ல லாபம் பல மடங்கு உயரக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சந்தையில் போட்டிகள் குறையுங்க. நிதி நிறுவனங்கள் முன் வந்து உங்களுக்கு உதவி செய்வதற்கு முன்வர இருக்காங்க. உற்பத்தியை அதிகரிப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமா இந்த மே மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் புது விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. ஏற்றுமதி துறை அன்பர்களுக்கு வெளிநாடு வர்த்தக நிறுவனங்களிடமிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைக்க இருக்குதுங்க. சப்ளை ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. புதிய துறைகளில் காலடி பதிப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமா இந்த மே மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த சிலருக்கு வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் யோகமும் அமைந்துள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. இந்த மாத கிரக நிலைகள் வியாபாரத்துறையினருக்கு அரிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி தர இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சித்திரை பதினொன்னாம் தேதி வரை அதிக நன்மைகளை எதிர்பார்க்க முடியாதுங்க. பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து சுக்கிரன் சுபபலம் பெறுவதால புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி உங்களுக்கு தேடி வர இருக்குதுங்க. குறிப்பாக திரைப்படத்துறையினருக்கு மாதத்தில் பிற்பகுதி லாபகரமாக இருக்குங்க. மீண்டும் வருமானம் வர தொடங்குங்க. சென்ற சுமார் இரண்டரை வருடங்களுக்கு மேலாக மிக கடுமையாக பாதிப்பிற்கு உள்ளான அன்பர்கள் கலைத்துறையை சேர்ந்தவர்கள் தாங்க. அதிலும் குறிப்பா திரைப்படத்துறையினர் தாங்க. ஏராளமான நடிகர்கள், நடிகைகள், துணை நடிகர், நடிகைகள், கீழ்மட்ட ஊழியர்கள், இயக்குநர்கள், புகைப்பட நிபுணர்கள், விநியோகஸ்தர்கள் என ஏராளமான அன்பர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. அனைவருக்கும் சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமா தான் இந்த மே மாதம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. கன்னிராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது முதல் இரண்டு வார கிரக நிலைகள் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. பேச்சிலும் செயலிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதாமா நிதானமாக இருப்பது மிக மிக அவசியங்க. மேலும் மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் எச்சரிக்கை வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அவசியமானால் தவிர அவர்களை சந்திப்பதை தவிர்ப்பது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். கன்னிராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல எவர் எவரை சந்தேகிக்கிறார்கள் என்பதை யூகிக்க முடியாத சூழ்நிலை உருவாகி இருக்குது. உங்களது சிறு செயலையும் மேலிட தலைவர்கள் உன்னிப்பாக உங்களுக்கே தெரியாமல் கண்காணித்து வருவதை செவ்வாய், ராகு மற்றும் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் வெளிப்படுத்துதுங்க. கன்னிராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் சென்ற மாதம் போலல்லாமல் இப்போது உள்ள கிரக நிலைகள் மிகவும் சாதகமாக மாறி இருக்குது. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. தேர்வுகள்ல சாதா சரியான விடையளித்து நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறுவதற்கு அனுகூலமாக புதனுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சனி இணைந்திருப்பது இந்த மே மாதம் யோக பலன்களை உங்களுக்கு சற்று தாராளமாகவே அளிக்க இருப்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. இந்த மாதத்தில் தான் தமிழ் இந்த புத்தாண்டுல மேகாதிபதியும் அர்க்காதிபதியும் சனி பகவான் தாங்க. ஆதலால் தண்ணீர் பஞ்சம் சிறிதளவும் இருக்காதுங்க. பலருக்கு நவீன விவசாய வசதிகள் குறைவில்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு குரு பகவான் சித்திரை பதினெட்டாம் தேதி, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி பாகிஸ்தானத்திற்கு மாறுகிறாருங்க. சித்திரை பனிரெண்டுல இருந்து சுக்கிரனும் உங்களுக்கு ஆதரவாக மாறுகிறாரு. சனி பகவானும் செவ்வாயும் ஏற்கனவே சுபபலம் பெற்று விளங்குகிறாங்க. ஆகையால சென்ற மாதம் உங்களுக்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகள் நல்லபடியாகவே தீரக்கூடிய ஒரு மாதமா தான் இந்த மே மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பசுவிற்கும் பசும் புல்லும் காகத்திற்கு எள்ளும் நெய்யி பருப்பு கலந்த சாத உருண்டை அளிப்பது சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது கன்னிராசினருக்கு.